கோவை கொடிசியாவில் தென்னிந்திய இயற்கை வேளாண் கூட்டமைப்பு சார்பில் மூன்று நாள் இயற்கை வேளாண் மாநாட்டை பிரதமர் மோடி இன்று தொடங்கி வைத்தார். அப்போது பிரதமரின் கிசான் திட்டத்தின் இருபத்தி ஓராவது தவணையாக ரூபாய் பதினெட்டாயிரம் கோடி பணத்தை பிரதமர் மோடி விடுவித்தார். இதையடுத்து தமிழில் வணக்கம் என கூறி பேசிய பிரதமர் மோடி, பீகாரின் காற்று இங்கேயும் வீசுகிறதோ என்று என் மனம் அளாவியது என்று தெரிவித்தார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், ராமேஸ்வரத்தில் தன்னை காதலிக்க மறுத்த பனிரெண்டாம் வகுப்பு மாணவியை இளைஞர் கத்தியால் குத்தி படுகொலை செய்ததாக வந்த செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. காலை நேரத்தில் பள்ளிக்கு செல்லும் மாணவிக்கு கூட பாதுகாப்பு இல்லாத ஒரு அவல நிலைக்கு யார் பொறுப்பு? ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கையும் பெண்கள் பாதுகாப்பையும் முழுமையாக குழி தோண்டி புதைத்துவிட்டதே இத்தகைய கொடூர குற்றச் செயல்களுக்கு முழுமுதற் காரணம் என்று பதிவிட்டுள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய கரூர் காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி, காங்கிரஸ் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி அமைக்க உள்ளதாக சமூக வலைதளங்கள் ஆதாரமற்ற தகவல்களை வெளியிடுகின்றன. ஆனால் காங்கிரசுக்கு விஜய் அறிமுகம் இல்லாதவர் அல்ல. காங்கிரசில் சேருவது குறித்து விவாதிக்க இரண்டாயிரத்து பத்தில் அவர் ராகுல் காந்தியை சந்தித்தார். ஆனால் பல்வேறு காரணங்களால் அது நடக்கவில்லை. கரூர் துயர சம்பவத்தின் போது மற்ற காங்கிரஸ் தலைவர்களைப் போலவே விஜயிடம் ராகுல் காந்தி பேசினார். நாங்கள் ஏற்கனவே திமுக கூட்டணியில் உறுதியாக இருக்கிறோம் என்று தெரிவித்தார். ஜோகோ இணை நிறுவனர் ஸ்ரீதர் வேம்பு தனது எக்ஸ் பக்கத்தில், நான் சந்திக்கும் இளைய தொழில் முனைவோர்களிடம் அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இருபது வயதிற்குள் திருமணம் செய்து குழந்தைகள் பெற்றுக் கொள்ள வேண்டும், தள்ளி போடக்கூடாது என்று அட்வைஸ் வழங்குகிறேன் என்று பதிவிட்டுள்ளார். இது இணையதளத்தில் பேசுபொருளாகியுள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோவில் கூட்ட நெரிசலில் சிக்கி பெண் பக்தர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் சபரிமலை தேவசம் போர்டு அதிரடி நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. கூட்டம் காரணமாக நேற்று முப்பதாயிரம் பேர் வரை அனுமதிக்கப்பட்ட ஸ்பாட் புக்கிங்கில் இனி தினமும் இருபதாயிரம் பேரை மட்டுமே அனுமதிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஒருநாள் போட்டிகளுக்கான தரவரிசை பட்டியலை ஐ சி சி இன்று வெளியிட்டுள்ளது. அதன்படி இந்த பட்டியலில் நியூசிலாந்து அணி வீரர் டேரி மிட்செல் இரண்டு இடங்கள் முன்னேறி முதல் இடத்தை பிடித்துள்ளார். முதல் இடத்தில் இருந்த ரோஹித் சர்மா இரண்டாவது இடத்திற்கு தள்ளப்பட்டார். தென்னாப்பிரிக்க அணியின் முதல் டெஸ்டில் இந்திய அணி தோல்வியடைந்தது குறித்து பேசிய கவாஸ்கர், தென்னாப்பிரிக்க கேப்டன் பவுமாவிடமிருந்து இந்திய வீரர்கள் கற்றுக் கொள்ள வேண்டும். அவர் ஒரு அற்புதமான இன்னிங்ஸை விளையாடினார். பொறுமையாக மன உறுதியுடன் போராடுவது எப்படி என்பதை களத்தில் காட்டினார். இதுதான் முறையான டெஸ்ட் கிரிக்கெட்டுக்குரிய பேட்டிங். ஒருநாள் கிரிக்கெட்டில் இருந்து டெஸ்ட் போட்டி வித்தியாசமானது என்பதை நமது வீரர்கள் மறந்துவிட்டார்கள். டெஸ்ட் கிரிக்கெட்டில் அதற்குரிய ஷாட்களை ஆடும்போது தான் தாக்குப்பிடிக்க முடியும் என்று தெரிவித்தார்.